Minnal இருபத்தி நான்கு இணையதள பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்முடைய மனிதர்களுடைய ஒரு பழக்கம் இருக்கிறது. எங்களுக்கு இந்த சில விடயங்கள் வந்து உணர்வு பூர்வமானது, ஆத்மார்த்தமானது. எங்களுடைய தாய் தந்தையுடைய அன்பு, அதே போன்று எங்களுடைய வீடு, எங்களுடைய பிறந்த இடம் என்று சொல்லி எங்களுடைய அந்த ஆத்மார்த்தமான உணர்வுகளோடு இணைந்த விடயங்கள் தான் இவை. இதே போன்றுதான் ஒரு முக்கியமான விடயம் எங்களுடைய பாடசாலை. நாங்கள் கல்வி கற்ற பாடசாலை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது வந்து ஒரு உணர்வு பூர்வமானது, ஆத்மார்த்தமானது. நாங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும், உலகத்தின் எந்த மூலையில் சென்று வாழ்ந்தாலும், என்ன சாதித்தாலும் நான் இந்த பாடசாலையில் கல்வி கற்றேன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்வது ஒவ்வொருவருடைய இயல்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால், சில பொதுவாக எங்களுடைய நாட்டில் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் சில மாவட்டங்களில் சில பாடசாலைகள் இருக்கிறது. அந்த மாவட்டத்திற்கு அடையாளமாக இருக்கும் அந்த பாடசாலைகள். அந்த பாடசாலையில் கல்வி கற்ற மாணவர்கள் அதை ஒரு கர்வமாக சொல்லிக் கொள்வார்கள், நான் இந்த பாடசாலையின் பழைய மாணவன், பழைய மாணவி என்று சொல்லி. அவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு அடையாளமாக திகழும் ஒரு பாடசாலை தான் புனித சிசிலியா பெண்கள் கல்லூரி. இந்த கல்லூரியை பற்றி நான் என்ன பேசுகிறேன் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுது இந்த சமூக வலைத்தளங்களில், அது அது மட்டும் சமூக வலைத்தளங்களில் மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் கூட பொதுவாக ஒரு விடயம் வைரலாகி வருகிறது. ஒரு அழகான பாடல். அந்த அழகான பாடல், அந்த பாடலின் பின்னால் என்ன இருக்கிறது, அந்த பாடலை பாடியவர்கள் யார், இந்த புனித சிசிலியா பெண்கள் கல்லூரிக்கும் அந்த பாடலுக்கும் என்ன சம்பந்தம், இந்த விடயங்களை தான் நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறோம். அதற்காக நாங்கள் எங்கள் நிகழ்ச்சியில் அழை அழைத்து வந்திருக்கிறோம் அழகான மாணவிகள், அழகான அறிவான திறமையான புனித சிசிலியா பெண்கள் கல்லூரி ஈன்றெடுத்த மாணவிகளை நாங்கள் இன்று நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்திருக்கோம். அவர்களை நிகழ்ச்சியில் இணைத்து கொண்டு தொடர்ச்சியாக பேசலாம். நாங்கள் முதலில் எல்லோருடைய ஒரு அறிமுகத்தோடு ஆரம்பிக்கலாம். உங்களுடைய பெயரை சொல்லுங்கள்.
நான் டனிலா நட்டாஷா. நான் கிரேட் லெவனில் படிக்கிறேன்.
நான் டியனா. நான் ஏ லெவல் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
நான் Pradhayini, A level first year படிக்கிறேன்.
நான் Rashankari, A level second year படிக்கிறேன்.
நான் ஷாரா ஒரேனியா. நான் கிரேட் டென் படிக்கிறேன்.
நான் ஜூடி சரண்யா. நான் ஏ லெவல் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
நான் யாதவி. நான் ஏ லெவல் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
இப்பொழுது நீங்கள் ஒரு ஊடகத்திற்கு ஒரு நேர்காணலுக்காக வந்திருக்கிறீர்கள் இல்லையா? இந்த நேர்காணலுக்கு நாங்கள் எதற்காக உங்களை அழைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு மட்டக்களப்பு மாவட்டமே திரும்பி பார்க்கும் அளவு ஒரு சம்பவத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்த சம்பவம் என்னன்னு சொன்னால், ஒரு பாடல் பாடியிருக்கிறீர்கள். அந்த பாடல் வந்து கடுமையாக வைரலாகி இருக்கிறது. பலர் வந்து அதை ரசித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இப்போ ஒரு ஆள் சொல்லுங்கள், உங்களுடைய இந்த பாடல், இந்த எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது, யாரிடத்திலிருந்து இந்த எண்ணம் வந்தது?
உண்மையாகவே தாரமும் குருவும் தலைவிதிப்படி என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் எங்களது அதிபர் தான் இந்த நிலைக்கு நாங்கள் வாரத்துக்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தவர்.
முதலாவது என்னண்டா, எங்களது பாடசாலையில் பல திறமையான மாணவிகள் காணப்படுறாங்க. அந்த நிலையில் எங்கள் ஏழு பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாணவர்களது திறமையை வழிகாட்டுறதுக்காக எங்களது அதிபரால் ஒரு வெரைட்டி ஷோ ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது எங்களது பாடசாலையில் நடத்தப்பட்டது. அந்த வெரைட்டி ஷோவுக்காக வேண்டி தான் இந்த ஒரு இசைக்குழுவினராக நாங்கள் உருவாகியிருக்கோம். உருவாகிய பின்னர் எங்களது அதிபரது ஒத்துழைப்பு மற்றும் அவரது ஆதரவின் மூலமாகத்தான் இந்த அளவு தூரம் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த பாடல், இப்போ நாங்கள் பாடல் பாடல் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த பாடல் என்ன பாடல், இந்த பாடலில் என்ன இருக்கிறது?
அஹ் இது வந்து ஒரு பெண்ணியம், அஹ் அதோட வந்து மோட்டிவேஷனல் சாங்காக வருது. முதல்ல வந்து தமிழ் அஹ் தமிழை வந்து மெயின் பண்ணி வந்து இந்த பாட்டு நாங்கள் சரி.
அந்த பாடலை வந்து நானும் கூட கேட்டிருந்தேன். மிகவும் அருமையாக இருந்தது. ஒவ்வொருவருடைய குரலும் வந்து ஒரு சிறிய நூலிலை வித்தியாசத்தில் மிகவும் அருமையாக தனித்துவமாக கூட இருந்தது. அந்த பாடலுடைய அந்த தொடக்கத்தில் ஒரு இரண்டு வரிகளை யாராவது பாடி காட்டுங்கள். ஏனென்றால் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது என்ன பாடல் என்ற ஒரு தெளிவு வேண்டும் இல்லையா?
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
இந்த பாடலை பொறுத்தவரையில் நீங்கள் அனைவரும் இசை பயிலும் மாணவிகள் என்று நான் நினைக்கிறேன். இந்த பாடலை பொறுத்தவரையில் இதில் நீங்கள் உபயோகித்திருக்கும் அந்த இசை சம்பந்தமான விடயங்களை சொல்லுங்களேன். என்ன விதமான இசையை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள்?
பாடசாலை மட்டத்தில் தமிழுக்கு அமுதென்ற பேர் இந்த பாடல் வந்து நாங்கள் அக்கபலா முறையில் பாடியிருக்கோம். இது மட்டக்களப்பில் நாங்கள் தான் முதல் முறையாக பாடியிருக்கிறோம் என்று நினைக்கிறேன்.
இவர்களுடைய இந்த பாடல் வந்து இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் எந்த யூடியூப் தளத்தில்?
இந்த பாடல் வந்து யூடியூப் தளத்தில் நிக்கி மியூசிக் ஃபேக்ட்ரி என்ற யூடியூப் தளத்தில்.
இந்த பாடல் இவ்வளவு தூரம் வைரலாகி இப்பொழுது மட்டக்களப்பில் நிறைய உங்களுடைய எல்லா சமூக வலைத்தளங்களிலும் இந்த பாடல் வந்து பல லட்சம் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த பாடல் வந்து எப்படி இவ்வளவு தூரம் வைரலானது? உங்களுடைய இந்த பாடசாலையில் நீங்கள் ஒரு நிகழ்வில் பாடிய பாடல் இவ்வளவு தூரம் வைரலாகி வந்த அந்த இடைப்பட்ட அந்த பயணம் எவ்வாறு இருந்தது?
எங்களோட பாட்டு அந்த பயணம் வந்து முத முதலாக அதிபரால் உருவாக்கின வெரைட்டி ஷோவில் தொடங்கினேன். அது வந்து எங்களோட ஆசிரியர் பொறுப்பாசிரியர் நிரோஷா அவர்களால் தான் எங்களை தெரிவு செய்யப்பட்டு ஏழு பேராக நாங்கள் ஒரு குரூப்பாக தொடங்கினோம். தொடங்கினதில் தான் வலய கல்வி பணிமனையால் வந்தவங்க எங்களை பார்த்து நல்லா இருக்கிற என்று கூறி சாதனையாளர் பாராட்டு விருது அந்த நடைபெற நிகழ்வுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அதில் தான் நாங்கள் வெளியில் வந்தோம். அதை பார்வையிட்ட மேலதிகார அரசாங்க அதிபர் சுதர்ஷினி திருமதி சுதர்ஷினி ஸ்ரீ ஸ்ரீகாந்த் அவர்களால் ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க எங்களுக்கான ஒரு மகளிர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வில் வாய்ப்பை தந்தாங்க. அதில் நாங்கள் பாட போனோம். அதில் தான் நிறைய மீடியாவால் வந்து எங்களோட வீடியோ அது எடுபட்டு வைரலாகி இப்போதைக்கு அந்த பாதை இந்த அளவுக்கு வந்திருக்கு.
அதாவது இந்த பாடல் சாதாரணமாக புனித சிசிலியா பெண்கள் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்வில் பாடப்பட்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட மாணவிகளால். அதற்கு பிறகு வலய கல்வி பணிமனையால் இவர்கள் ஒரு நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டு அங்கும் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து எமது மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு மகளிர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வில் அதை பாடுவதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். அதன் மூலமாக ஊடகங்களில் இந்த பாடல், இந்த காணொளி அதிகமாக பகிரப்பட்டு இப்பொழுது அது மிகவும் வைரலாக போய்கொண்டிருக்கு என்று நாங்கள் சொல்லலாம். அதே போன்று இந்த பாடல் விடயத்தில் மட்டுமல்ல, புனித சிசிலியா பெண்கள் கல்லூரி என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு அடையாளமாக திகழும் பாடசாலை. இந்த பாடசாலை, உங்களுடைய அந்த பாடசாலை சூழல் மற்றும் உங்களுடைய அதிபர் வந்து எப்படி உங்களுடைய இது போன்ற அந்த கலை திறமைகளுக்கு உதவியாக உந்துகோலாக இருக்கிறார்?
எங்களோட பாடசாலை கிட காலத்தில் இப்போ கிடைச்சிருக்கிற அதிபர்ன்றது உங்க எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்கிறாவு. ஏனென்று பார்த்தோம்னா கல்வி நடவடிக்கைகளில் மட்டும் இல்லாமல் பெண்கள் என்ற ரீதியில மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாக பாடலாக இருக்கட்டும் சரி, ஆடலாக இருக்கட்டும் சரி, அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு பல்வேறு களங்கள் பாடசாலைகளை அடை அமைக்கப்படுறன்றது ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில எங்களோட பாடசாலையில இந்த வெரைட்டி ஷோவா இருக்கட்டும், சும்மா நார்மலா நடக்கிற ஒரு ப்ரைஸ் கிவிங்கா இருந்தா கூட அதுல ஒரு திறமையான மாணவர்களை வெளிக்காட்டுறதுக்கு பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்படுது. அந்த வகையில வெரைட்டி ஷோவில தான் நாங்க அறிமுகமான நாங்க. அது மாதிரி இன்னும் பல மாணவர்கள் உருவாகிறதுக்கு காத்திருக்கிறாங்க. அதுக்கும் எங்களோட பாடசாலை அதிபர் ஒத்துழைப்பு தற்போதும் நல்கி கொண்டுதான் இருக்கிறாவு. அந்த வகையில பாடசாலை அதிபரும் அங்க இருக்கிற ஆசிரியர்களும் பல்வேறு விதத்துல எங்களுக்கு வழங்கின ஒத்துழைப்பு தான் இன்று நாங்க வந்திருக்கிற இந்த பாதைக்கு காரணமா இருக்குது. ஆகவே பாடசாலை தான் எங்களுக்கு முழு ஒரு ஆதரவை வழங்கின ஒரு களமாக இருக்கிறது.
புனித சிசிலியா பெண்கள் கல்லூரியின் மாணவிகள் என்று சொல்லிக் கொள்வதில் நீங்கள் எவ்வளவு தூரம் பெருமைப்படுகிறீர்கள்?
அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு சிசிலியன் என்று சொல்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். ஏனண்டா அங்கே இருந்தபடினா தான் எங்களோட சிஸ்டர் வந்து இவ்வளோ சான்ஸ் தந்து இவ்வளோ நாங்கள் செய்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால நாங்கள் எங்களோட வாழ்நாள் முழுக்க ஒரு proud to be a Sicilian என்று சொல்கிறதுல நாங்கள் மிகவும் பெருமைப்படுறோம்.
இப்பொழுது இறுதியாக உங்களுடைய பாடல் இவ்வளவு தூரம் வைரலாகி வந்திருக்கிறது. புனித சிசிலியா பெண்கள் கல்லூரியின் இந்த மாணவிகள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைவராலும் அறியப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்கள், நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக நன்றி சொல்ல விரும்புகிறவர்கள் யார்கள்?
நாங்கள் ஃபஸ்ட்டாக இந்த இடத்துக்கு வாரதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது எங்களோட டீச்சர் நிரோஷா டீச்சர். அவைக்கு இந்த இடத்துல நான் thank பண்ணியிருக்கேன் thank பண்ணுறேன். நிரோஷா டீச்சர் மூலமாக தான் எங்களுக்கு நிக்கி அண்ணா வந்து தெரிய வந்தவர். நிக்கி அண்ணா வந்து அவர் ஒரு அவர் வந்து பெர்ஃபெக்ஷனை பார்த்து நிற்கிற ஒரு ஆள். அப்படி நாங்கள் இப்போ எங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தவர் அவர். இப்போ எங்கே அசைவு வரணும், எங்கே எங்கே கூட்டி பாடணும், எல்லாத்துலேயும் இந்த மியூசிக் டெக்னிக்ஸ் எல்லாம் எங்களுக்கு அவர் தான் வடிவ சொல்லி தந்தவர். எப்படி படிக்கணும், இப்போ நாங்கள் பிள்ளையாக படித்தாலுமே அதை நிப்பாட்டி இல்லை இப்படி வராது இப்படி தான் படிக்கணும் அப்படி குட்டி குட்டி பெர்ஃபெக்ஷன்ஸையும் வடிவ சொல்லி தந்தவர் எங்களுக்கு. அண்ட் அவர் எங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கு நல்ல ஒரு இதாக தான் நான் நினைக்கிறேன். என்னோட அவர் இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் இப்படி படிச்சிருக்க மாட்டோம். இப்படி நாங்கள் சிங் பண்ணுறதுக்கே அவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவர், நல்லா டீச் பண்ணவர் எங்களுக்கு. இப்படித்தான் படிக்கணும் இப்படி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் அவருக்கு இந்த இடத்துல thank பண்ணி நிற்கிறேன்.
முக்கியமாக வந்து எங்களோட அதிபருக்கு வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். முதல் கட்டம் அவ அவள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆனது. அவள் தான் அந்த மையப்புள்ளியாக இருக்கிறா. அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக தான் டீச்சர் நிக்கி அண்ணா. அண்ட் அதோட வந்து எங்களுக்கு நிக்கி அண்ணாவோட சேர்ந்து படி பயிற்சி அளித்தது வந்து அன்று அண்ணான்னு சொல்லி அவங்களும் வந்து நாங்கள் இப்போ சின்ன சின்ன பிள்ளை விடக்குள்ளெல்லாம் அது நிப்பாட்டி சொல்லி தந்து நிறைய பொறுமையாக இருந்து அதை சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து முக்கியமாக வந்து இந்த வீடியோ நாங்கள் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் நிக்கி அண்ணா. நாங்கள் நார்மலாக நாங்கள் வந்து இந்த வெரைட்டி ஷோவோட வந்து நாங்கள் இதை முடிச்சு கொள்ளலாம்னு தான் நாங்கள் நினைச்சோம். நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு சொல்லி. நிக்கி அண்ணா தான் இல்லை வந்து உங்களோட திறமை இன்னும் மேலும் எல்லாருக்கும் காட்டணும், ஸ்கூல் மட்டத்தில் மட்டும் நிற்கக்கூடாது, எல்லாருக்கும் தெரிய வரணும்னு சொல்லி அதை செஞ்சவர். அவருக்கும் இந்த இடத்துல மிக முக்கியமாக நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நாங்கள் அந்த வீடியோ செய்யக்குள்ள யூடியூப் வீடியோ செய்யக்குள்ள வந்து எங்களோட காஸ்டியூம் டிசைன்ஸாக இருக்கட்டும், அதுகள் வந்து ஆத்ரேயாக்கா, அயோத்மாக்கா, அத்வேதாக்கா அவங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதோட ரவீந்திகா அக்கா, நாங்கள் அதில் என்ன சொல்கிற எங்களோட காஸ்டியூம் மேலதிகமாக நாங்கள் எப்படி அதில் அசைவு செய்யணும், இப்படி இந்த இதை பார்க்கணும் அது இல்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அதில் சொல்லி தந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து நாங்கள் நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்?
முக்கியமாக நம்ம மறக்கக்கூடாது எங்களோட பெற்றோர்கள். அவங்க தான் முக்கியமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு நாளும் பாடசாலையில் கல்வி கற்கிற பிள்ளைகளுக்கு கல்வியை தவிர இணைப்பாட விதானத்தில் இவ்வளவு பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியலை. ஆனால் எங்களோட பேரண்ட்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதால தான் இவ்வளவு தூரம் ஏஎல் படிக்கிற நாங்கள் கூட இப்படி பாட்டில் இவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம், எங்களோட பேஷனை நோக்கி நாங்கள் போகிறோமா இருக்கிறோம்டா, அதுக்கு எங்களோட பேரண்ட்ஸ் முக்கிய காரணமாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் நிக்கியானா மூலமாக தான் எங்களுக்கு இந்தியன் சிங்கர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க.
எங்களுக்கு வந்து ஒரு வோக்கல் ட்ரைனிங் ஒன்று ஜூம் மூலமாக நடந்தது. அவள் ஒரு இந்தியன் சிங்கர். ஸோ அவங்களுக்கு சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி தந்தா, இப்படி படித்தா இப்படி பர்ஃபெக்டாக வரும், இப்படி ஹார்மனைஸ் பண்ணால் நல்லா வரும் அப்படின்னு ஒரு ஜூம் மூலமாக நாங்கள் ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணினாங்க. அதை மாதிரி இந்தியன் சிங்கர்ஸ் தெரிஞ்சிருக்கும் சக்தி ஸ்ரீ கோபாலன், ராஜகணபதி. ஸோ அவங்களாம் அவங்களோட வேர்ஷனில் நாங்கள் படிக்க போகிற பாட்டுகளில் படித்து அனுப்பினவங்க. லைக் நீங்கள் இப்படி படிச்சிங்கடா அதனால பெஸ்ட்டாக வருமெண்டா அவங்க அவங்களோட வேர்ஷன்ஸில் அவங்க படித்து அனுப்பினவங்க. ஸோ அப்படி அனுப்பினபடியாக எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது நாங்கள் இன்னும் பெஸ்ட்டாக படிக்கிறதுக்கு.
எனது பார்வையில் வந்து நன்றி கூற விரும்புகிற யாருன்னா எங்களது பாடசாலை அதிபர் சிஸ்டர் நிதாஞ்சலி அவர்களுக்கு தான். ஏண்டா அவர் வந்து நாங்கள் ப இப்போ ஒரு பாட்டை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு முதல் காரணமே பாடசாலை அதிபர் தான். அவர் வந்து மிகவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார் வந்து ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார். இப்போ லாஸ்ட்டாக வந்து நாங்கள் மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு நிகழ்வுக்கு போ போகிறதுக்கும் சிஸ்டர்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கக்குள்ள ஓம் நீங்கள் கட்டாயம் போகத்தான் வேண்டும் என்ற ஒரு பதில் அளித்தார். அவர் மிகவும் ஒத்துழைப்பை வழங்கினார் எங்களுக்கு. அதனால் எனது பார்வையில் நான் அதிபருக்கு வந்து நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
நான் வந்து நன்றி சொல்ல விரும்புகிறது முக்கியமாக எங் எங்களை என்கரேஜ் பண்ண டீச்சர், பிறகு வீடியோ செய்கிறதுக்கு உதவியாக இருந்த நிக்கி, அப்புறம் அவர் டீம், அதுக்கு பிறகு எங்களை வீடியோ வெளியாகிறதுக்கு உழைச்ச, திரைக்கு பின்னால் உழைச்ச மற்ற எங்களுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கொள்கிறேன். முக்கியமாக என் பேரண்ட்ஸுக்கு thanks சொல்லிக்கொள்கிறேன்.
இப்போ எல்லாரும் எல்லாருக்கும் thank you சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் சின்ன நிகழ்ச்சியாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ இவ்வளோ வரைக்கும் வந்துட்டோம். அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நிறைய பார்வையாளர் இருந்தவங்க. அவங்கள நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் நல்லா செய்கிறீங்க ரெண்டு சின்ன வார்த்தையாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொன்னது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது எங்களுக்கு ஊக்கத்தையும் அளிச்சிருக்கு. அங்கால அங்கால நாங்கள் நிறைய படியேறி போகிறதுக்கு இதுதான் காரணமாகவும் இருக்குது. இப்போ நல்ல நல்ல வார்த்தைகள் ஒருத்தர் டீம் இருந்து கிடைக்காட்டி நாங்கள் எப்படி வார, ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்கத்தானே வேணும். அந்த வார்த்தைகளாலேயும் நாங்கள் வந்திருக்கோம். அப்படி நல்ல நல்ல வார்த்தைகளை சொன்ன பார்வையாளர்களுக்கும் நாங்கள் முழு மனதோட நன்றி சொல்கிறோம். அதோடு எங்களோட வீடியோவில் ஹெல்ப் பண்ண ரிஜய் அண்ணா, சஞ்சித் அண்ணா, மற்றது திரைக்கு பின்னால் நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
உண்மையாகவே இந்த மாணவி சொன்னது போன்று ஒருவருடைய திறமையை வந்து நாங்கள் பாராட்டும் பொழுது அவர்களுக்கு அந்த நல்ல வார்த்தைகளால் ஒரு பாராட்டை கொடுப்பதுதான் அவர்கள் மேலும் மேலும் முன்னேறி செல்வதற்கு ஒரு உந்துதலாக அமையும் என்ற விடயத்தை நான் இவ்விடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போன்று இப்பொழுது இந்த பாடல் போலவே நீங்கள் எதிர்காலத்தில் கலைத்துறையிலோ அல்லது இசைத்துறையிலோ ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களா? அதாவது பாடசாலை சார்ந்து அது உங்களுடைய அதிபருடைய ஒத்துழைப்போடு ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களா?
எதிர்வரும் காலங்களில் கூட இவ்வாறான வாய்ப்புகள் வந்து அமைந்தால் நாங்கள் வந்து அதிபர் அனுமதியோட அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்த தயாராக உள்ளோம்.
இப்பொழுது இந்த அழகான பாடலை எங்களுடைய இந்த அழகான மாணவிகளின் குரலில் நாங்கள் ஒரு முறை கேட்கலாம்.
நனனா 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 நனனா. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால். ஆ, ஆ, தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வாய், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
புனித சிசிலியா பெண்கள் கல்லூரியின் மாணவிகளுடைய இந்த அனு அழகான அனுபவத்தை நாங்கள் இவ்வளவு நேரமும் கேட்டிருந்தோம். இந்த மாணவிகளுடைய இந்த திறமை இவ்வளவு தூரம் வெளியில் வந்திருப்பதற்கு முக்கியமான காரணமாக நாங்கள் சொல்லலாம் பாடசாலையின் அதிபர். என்னென்னு சொன்னால் பாடசாலையின் அதிபருடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு விடயத்தையும் அவர்களால் முன்னெடுத்திருக்க முடியாது. அவருடைய அந்த நல்ல அந்த குணத்தை, அவருடைய அந்த ஆத்மார்த்தமாக பிள்ளைகளுக்காக சேவை செய்யும் அந்த மனப்பான்மையை மாணவிகள் அதிகமாகவே பாராட்டியிருக்கிறார்கள். நாங்களும் கூட புனித சிசிலியா பெண்கள் கல்லூரியின் பாடசாலையின் அதிபரை எங்களுடைய செய்தி சேவை சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் எங்களுடைய பாடசாலை, எங்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய திறமைகளை பாராட்டி அவர்கள் மேலும் மேலும் வளர்வதற்கு ஒரு பாராட்டை கொடுத்து ஒரு உந்துதலாக இருக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று உங்கள் அனைவருடைய ஆதரவும் இந்த மாணவிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கேட்டுக்கொண்டு இன்று எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று வந்து கலந்து கொண்டிருந்த இந்த அழகான மாணவிகளுக்கு எங்களுடைய செய்தி சேவை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறுதியாக இந்த வாய்ப்பு எங்களுக்கு அளித்த Minnal டுவெண்ட்டி ஃபோர் நியூஸுக்கும் நாங்கள் ஒரு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பெரிய அரிய சந்தர்ப்பம், பாடசாலை மாணவிகளாக இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறது. உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம்.